எல்லாத்துக்குமே ஆளுக்கு 10 10 ரூபா நீங்க கொடுங்க.
ஓஹோ,
கை தட்டாதவங்க எல்லாம் சேர்த்து கை தட்டுவாங்க.
அப்படியா?
ஆமா ஆமா, அருமையான யோசனை.
இது நல்லா இருக்குதே. எல்லாத்துக்கும் நான் 10 ரூபா தரேன்.
நீங்க 10 10 ரூபா தரணும்.
ஒரு 1000 ரூபாய் சில்லறை கொடு.
1000 ரூபாயா? காசு இல்லையே. காசு இல்லப்பா, காசு இல்லண்ணா.
இது சொன்ன 1000 ரூபாய் சில்லறை கொடுறா. 1000 ரூபாய் நோட்டா இருக்குது,
எங்கிட்டயாவது காசு இல்லையே.
சில்லறல.
10 ரூபா நோட்டு கூட கிடையாது என்கிட்ட.
அப்படியா?
ஆமா,
அப்புறம் என்ன மயிருக்கு வந்து சொன்ன நீ?
இப்ப நிறைய வச்சிருக்கிறீங்கள, கொடுப்பீங்கன்னு தான்.
எது இது பத்துமா?
ஆ 10 போதும்.
ஏ பைத்தியக்காரா,
ஓய் சரி, ஓய்
குழாய் கடிச்சோட. சரி பரவாயில்ல, எல்லாத்துக்கும் ஒரு கும்பிடு போட்டுடலாம்.
சரி, அருமையா போட்டுடலாம். அனைத்து therukoothu Kalai ரசிக பொதுமக்களுக்கும் கும்பிடு போட்டுருங்க ஜோரா.
ஆ அப்படியா? ஓகேவா?
ஆமா, ரைட்.
ரைட். நாட்டமுள்ள அன்பார்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் நாட்டமுள்ள அன்பார்களே, அட்டப்படு தமக்கு தாளம் ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன வினோதம் ஜனங்களை பார்க்கலங்காம Koothu பார்க்க வந்திருக்கும் குணமுள்ள சபையோர்களே, ஆட்டம் பார்க்க வந்திருக்கும் அன்புடைய பெரியோர்களே,
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு சாமி, அங்க பாரு.
ஆடை உடுத்தி வரும் அம்மா மாறே வந்தனம்,
நேராக இருக்குங்களா? நேராக இருக்குங்களா?
சித்தாடை கட்டி வரும் இருள்ள தாய்மாரே.
அதான் அந்த பக்கம் தான் போனேன். இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனோம்னா நல்லாயிருக்கும்.
கொஞ்சம் தள்ளி வைங்க ஸ்டாண்டை நடுவில்.
இந்த கேப் அதிகமாக இருக்குது. ஆமாம்.
என்ன கோமாளி வாயு கூட டான்ஸ் ஆடுது. அறிவியல் சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகிறது. நான் ஒருத்தனே பேசிட்டு பாடிதான் நல்லா இருக்காது.
ஆமா, சரி.
யாராவது என்னை சந்திக்க வந்தால் அவரிடத்திலே சிறிது நேரம் பேசி பார்ப்போம். யார் வர்றாங்கன்னு முதல்ல கவனிப்போம்.
சபைக்கு தாழ்ந்த வணக்கம். யாரோ எவரோ தெரியல, நம்ம ஊருக்கு புதுமுகமா தெரியுது. யாரு எவருன்னு நாம விசாரிச்சுட்டு வந்துடுறேன்.
எவனோ என்னன்னு பேண்ட் போட்டு வர்றான், இல்ல பேண்ட் போட்டுட்டு வர்றான், அது யாருன்னு பார்ப்போம்.
வேண்டுபட்டு பொச்சா கழுவாம வர்றான், பார்க்கலாம். வாங்க சார், வணக்கம்.
ஆளப்பாரு அவனப்பாரு.
ஏங்க சிரிக்கிறீங்க?
என்ன போய் எங்க வணங்குற?
வணக்கங்க. வணக்கிறது இல்லப்பா, எங்க ஊருக்கு யாராவது முத முத வந்தாங்கன்னா வாங்கன்னு ரெண்டு கை எடுப்போம்.
ஓ, ரெண்டு கை எடுப்பீங்க.
அதுதான் எங்க தமிழர் பண்பாடு.
அட பைத்தியக்காரன், இதுக்கு ஏன் அவ்வளோ சிரமப்படுற?
ஓய், அதானே?
ரெண்டு கை எடுக்கிறதுனா கோயிலில் பூசைட்டு போய் கொடுவா வாங்கிட்டு வந்து ரெண்டு கை எடுத்துரு.
ஆ சரி. ஆஹா.
சோறு மாதிரி நாய் மாதிரி கமுந்து படுத்துருப்பீங்க.
ஓ, ஆளப்பாரு. நான் கையை எடுக்கிறதுனா வெட்டி எடுக்கிறது இல்லைங்க, வாங்கன்னு இப்படி கும்பிடு போடுவான்.
அட கொம்பீடு போடுறது,
ஓ, கொம்பிடு இல்லையா, மரியாதை.
கும்பிடுறது.
ஆ, இப்படி மரியாதை பண்றது.
அட எப்படி வணக்கம் தனக்கழகு, பெரியோரை கண்டால் மரியாதை செய்.
ஆமாங்க, மரியாதை செய். உண்மைதான்.
வணக்கம் தனக்கழகு, அது நல்ல பழக்கம் தான்.
ஆமா, சரி.
இருந்தாலும் காலத்துல மாதிரி வணக்கம் பண்ணும்.
ஆ, காலத்துக்கு தகுந்த மாதிரி எப்படி?
வருஷம் என்ன நடக்குது?
2024ங்க.
2024 நடக்குது.
ஆமா.
நல்லா கேட்டுக்குங்க.
ஆ,
நாளுக்கு நாள் நாகரிகம் மாறுது.
நாளுக்கு நாள் நாகரிகம் எப்படி மாறுது?
மனசம் பண்ற வேலையெல்லாம் மிஷின் பண்ணுது.
என்னென்ன வேலை மிஷின் பண்ணுது?
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆ ஆ
வீட்டு வேலைக்கு என்ன மிஷினு, காட்டு வேலைக்கு என்ன மிஷினு, ரோட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
இதுல விளக்கம் வேணும்.
தெளிவா சொன்னாதான் எனக்கு தெரியும்.
வீட்டு வேலைன்னா
எப்படி?
சத்தம் போடுறாங்களே.
அமைதி அமைதி. பாதி ஆயுசு குறைஞ்சு போயிடும். சத்தம் போடாதீங்க.
வீட்டு வேலைன்னா எப்படி?
வீட்டு வேலை என்ன எப்படி?
வீடு சுத்தம் பண்றதுக்கு மிஷினு, வீட்டுக்கு செவுத்துக்கு பெயிண்ட் அடிக்கிறது மிஷினு, குழம்புக்கு மிளவா சாந்து ஆட்டுறது மிஷினு, இட்லிக்கு அரிசி மாவு ஆட்டுறது மிஷினு, தண்ணி காய வைக்கிறது மிஷினு, அடுப்பெறி விடுறது மிஷினு, துணி துவைக்கிறதுக்கு மிஷினு, இதுக்கெல்லாம் மிஷினு தெரியல.
அது வேக்யூம் கிளீனருங்க, ஸ்ப்ரே கன்னுங்க, மிக்சி, கிரைண்டர், அது வாட்டர் ஹீட்டரு, கேஸ், வாஷிங் மிஷின். அண்ணா, இதெல்லாம் வீட்டு வேலை மிஷினுங்க. காட்டு வேலைக்கு என்ன மிஷினு?
உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்றது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கு சேர்த்துறது,
சரி. ஆஹா. ஆ, அடாடா, சகலமும் காட்டு வேலைக்கு எப்படி மிஷினு?
இதுக்கு காட்டு வேலை.
நீங்க சொன்ன ரெண்டுமே நான் ஏத்துக்கிறேன்.
ஆ
மூணாவதா சொன்னீங்களே ரோட்டு வேலை.
ஆ
ரோடு போடுறதுக்கு பாருங்க, குறைஞ்சது 20-30 பேர் தேவைப்படும்.
அது முதல்ல.
சரி, இப்ப எப்படி?
இப்போ அப்படி கிடையாது. ரெண்டு வண்டி 4 ஆள் இருந்தா போதும்.
ரெண்டு வண்டி, 4 ஆளு.
ஆ
அப்பேற்பட்ட வண்டி என்ன வண்டி?
அந்த ஒரு வண்டி வந்துருக்குப்பா, மண்ணு பறிச்சு அதே இதை கொட்டுறது, பொக்கல வண்டி.
எது? பொக்கல வண்டியா?
ஆமாம், மண்ணு பறிக்குது, அதை கொட்டு அதே நிறைய விட்டுதா பொக்கல வண்டி.
அண்ணா, பொக்லைன் பொக்லைன்.
ஆ சொக்கலிங்க அந்த வண்டி.
ஓ, சொக்கலிங்கம் இல்லப்பா, ஜேசிபி.
ஆ ABC
ஆட, உன் படுப்புல பாறாங்கல் உழுவ.
தம்பி, அது ABC தானே?
ABC தான். அப்ப சொல்றேன் ABC.
சரி, அப்படியே வச்சுக்க. சரி, அந்த வண்டி என்ன பண்ணுது?
அது வந்து ஒரு மண்ணு பறிக்குது, இன்னும் கொட்டுது.
பறிக்குது, கொட்டுது.
அப்புறம் இன்னொரு வண்டி
ஏது?
இரும்பு டயரு, ரோட்டில் ஓலர்.
ஏன் உங்க வீட்டுல இடமே இருக்காதா ரோட்ல போய் அந்த வேலை பண்றதுக்கு?
ஏ அந்த இரும்பு டயருப்பா, அந்த வண்டி ஜல்லு மிதிக்கிறது.
அட அண்ணா, ரோல் ரோலர்.
ரோட்டில் ஓலர்.
ஓ, அது இல்லப்பா, புல்டோசர்.
முழு டவுசரு,
அட முழு டவுசரும் இல்ல, ஆஃப் டவுசரும் இல்ல, புல்டோசர்.
ஏதோ ஒரு டவுசரு.
சரி. ஓ ஓ, யார் சத்து வச்சாரு?
அந்த வண்டி வந்துருச்சு, அந்த வண்டி வந்துருச்சு.
சரி,
அது ரோடு தானா போட்டுருது.
ரோடு மிதிச்சிருது.
ரெண்டு வண்டி போதுமில்ல.
சரி.
அவ்வளவு ஏன்ப்பா மனசன் இப்போ கம்ப்யூட்டர்லேயே பிஇ பேலதான் கண்டுபிடிச்சிட்டான்.
அவ்வளவு ஏன்? அட சண்டாளா. ஏன்னா ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் ஆய் போறதுக்கு தான் மிஷின் இல்லாம இருந்தது. அது கூட எப்படி மிஷின் உங்க வீட்டுல இருக்குதா?
பிஇ பேலது மிஷின் வந்துருச்சு. ரெண்டு வாங்கி வச்சிருக்கேன்.
ரெண்டு. யார் யாருக்கு எப்படி உபயோகப்படுத்துறீங்க?
எனக்கு ஒன்று, எங்கள் பாட்டியாளுக்கு ஒன்று.
எப்படி உபயோகப்படுத்துறீங்க?
பைத்தியக்காரா, நம்ம கக்குதுலேயே காட்டுல போய் உட்காந்து முக்க வேண்டியதில்லை.
சரி.
ஒயரை சொல்லிவிட்டு சுவிட்சு தட்டினா போதும், வெளுக்குன்னு அதே இழுத்து விட்டுரும்.
ஓ, மிஷினே இழுத்து போடுறது.
ஆமா,
அண்ணா, இழுத்து போடுறதுக்கு மிஷின் வந்தாலும் கழுவி விடுறதுக்கு கைதான் வேணும்.
கழுவுறதுக்கு மிஷினு தான்.
கழுவுறது கூட மிஷினா? அது எப்படி?
நாம ஓபன் பண்ணிவிட்டு ஒட்டாட்ட போய் குமிச்சுக்கிட்டா போதும், அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரச வச்சு வரங்க வரங்க வரங்கன்னு கழுவி விட்டுரும்.
சரி, அதுவே கழுவி விட்டுருதா? அண்ணா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஒயரை சொருவு ஒயரை சொருவுங்கிறீங்க, அந்த ஒயரை நான் எதுல சொருவிட்டேன்?
உங்க பாட்டியா குழாயில
ஐயோ, அதுல கரண்ட் வருமா?
பைத்தியர் அப்படியே சொல்லுகிறாரா,
ஓய்,
சொல்றதுமா போய் சொருகிடுவோம் போல.
அதுல கரண்ட் வராதா?
ஏ எதா இருந்தாலும் சரி, விளக்கு சுவிட்ச் பண்ணி தான் சொருவாங்க.
சரி சரி சரிங்க.
அதெல்லாம் ஒரு நாகரிக காலம். அப்படி இருக்கும் பொழுது காலத்து மாதிரி நல்லா செயலா வணக்கம் சொல்லாம திருப்பதியில மொட்டை அடிச்சு கோவிந்தா போடுற எப்படி வணக்கம் பண்ற?
நாகரிக காலம். ஓ, இதெல்லாம் பழசுங்க, Old model.
Old model.
லேட்டஸ்டா சொல்லிட்டா ஹாய்.
ஆய் காலையிலே போயிட்டேன்.
ஓ, நீங்க போனா இல்லைங்க, இது வேற ஹாய்.
வேற என்ன பக்கத்து பாட்டி ஆயிதான்.
பாட்டி ஐயா, உன் ஆயம் இல்ல, பாட்டி ஆயம் இல்ல. Hello hi how today.
ஆய் அவுட்டே ஓடுறதா என்ன பண்ண?
ஹாய் அப்படி விடுறதா?
ஆய உட்காந்து அப்படி தான் உட்காருவாங்க.
ஹாய் அப்படி விட சொல்லுங்க. நான் ஒரு கை கொடுக்குறேன். Hello hi how today.
தம்பி சும்மா வாயை வச்சுக்கிட்டு சும்மா பேசுனா பத்தாது, இங்கிலீஷ் பேசணும்.
ஓ சரி. இங்கிலீஷ் இங்கிலீஷ் எனக்கு தெரியாதுங்க.
நான் பேசுகிறேன் பாரு.
ஏன்னா ஒரு கை கொடுக்குறேன் நானு.
ஏண்டா ஆண்டவன் எத்தனை கொடுத்துருக்கான், எனக்கு எத்தனை கை இருக்குது?
ஓய், ரெண்டு கை கொடுத்துருக்குறேன். ரெண்டு கை.
அப்படி இருக்கும்போது உனக்கு நான் பிடிச்சிரு, ஏன்னா நீ பிடிச்சி குழுக்கணுப்பா.
ஆ ஆ. ஓ அப்படியா? அண்ணா காட்டுக்குள்ள போயிடலாம். இங்க குளுக்குனா கல் எடுத்து அடிச்சு விடுவாங்க.
ஆ
காட்டுக்குள்ள போயிட்டு உங்களுக்கு நான் பிடிச்சிக்கிறேன், என்னது நீங்க பிடிச்சிக்காங்க.
ஆ ஆ
மாத்தி மாத்தி சௌரியம் போல குளுக்கலாம்.
என்ன அந்த குஞ்ச பிடிச்சிக்கிட்டா
அப்படி
ஆளப்பாரு முவரையப்பாரு.
யா
கை கொடுக்குதுப்பா.
கையா? உங்க கையை நான் பிடிச்சி என் கை நீங்க பிடிச்சி கொடுக்கணுமா?
ஆமா.
கொடுங்க.
ஒரே கை. எப்படி? என்னது?
கை கொடுக்குறேன்.
என்ன இப்படி வாய் பேச ஊமையில கொடுத்தா என்ன அர்த்தம்?
ஓய், என்ன அர்த்தம்?
இங்கிலீஷ் பேசணும்.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் நீ தான் சொல்லி கொடுண்ணா.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிளேடியா பூல் நான் செடி இடியட் பூல் உங்க அம்மா தெரலும் உங்க அப்பா கதவு கமான் பாலத்துக்கடையில மேக பூகு நாகு.
அடே, இந்த காது கேட்காது, இந்த காது சீக்காது. இந்த பக்கம் வந்து சொல்லு. இப்ப சொல்லுங்க.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பிளேடியா பூல் நான் செடி இடியட் பூல் உங்க அம்மா தெரலும் உங்க அப்பா தெரலும் கமான் பாலத்துக்கடையில மேக பூகு நாகு.
அருமையான வேலைங்க. எங்க அம்மா தெராசு கோழு, எங்க அப்பன் கத்திரிக்கோளு. எனக்கு வேலையே இல்லை, நீங்க வண்டி ஏறிட்டு வந்துட்டேன். மேக்கப் நாக்கிறதுக்கு இங்கெல்லாம் நக்குனா பார்த்தா இருட்டுல பாலத்து கடியில் போகணும்.
ஏய், நீ வணக்கமே பண்ணாத, விட்டுரு.
வணக்கமே வேண்டாங்க.
வணக்கம் வேண்டாம்.
எங்க ஊருக்கு உங்களை பார்த்தா புதுமுகமா தெரியுது.
இந்த இடத்துக்கு.
நீங்க யாரு, எவ்வாறு, உங்க ஊர் என்ன, பேர் என்ன, எல்லாத்தையும் ஒண்ணு கூட சொல்லுங்க.